தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். மாநகராட்சி துணை ஆணையர் சரவணகுமார், வடக்கு மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் முன்னிலை வகித்தனர். முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் வாரந்தோறும் மண்டல வாரியாக நடைபெறுகிறது. இதில் வடக்கு மண்டலத்தை பொறுத்தவரை அறுநூற்றி நாற்பது கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டு அறுநூற்றி முப்பத்தி ஆறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் வடிகால்களில் பிளாஸ்டிக் கேரி பேக்குகளை போடக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கேரி பேக்குகள் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தொடர்ந்து செயின்ட் தாமஸ் பள்ளி அருகில் உள்ள ரவுண்டானா பகுதியை ஆய்வு செய்தார். அதன் பின்னர் புதிய பேருந்து நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்த இடத்தையும் மேல்தரம் மட்டும் முழுவதும் மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு செய்தார்.
அதான் இதெல்லாம் உள்ள தண்ணி இறங்குது, எல்லாம் இதெல்லாம் சரி பண்ணிடுவோங்க.
எல்லாத்தையும்
ஆ
காலையில வந்து பார்த்துட்டு தண்ணி இதுவாகும்.
ஏன் இவ்வளோ முடியாதுன்னு அதான் நீட்டாக இருக்கு. ஏற்றி பார்த்தா தானே தெரியும். சரி பண்ணிடலாம். இப்ப பேஸ்ட் வச்சு அடிக்கானே. சரி, இது அடிச்சீங்கன்னா பட பட படன்னு ஓடும். ஆ தண்ணி வெளியே போகணும்ல. இல்லை, இந்த ஓட்டையை வந்து எல்லாம் அஞ்சு இன்ச் ஆறு இன்ச் எடுக்குதுங்க. எல்லா வீமையும் உடச்சி சைடில் பாக்ஸை வச்சு அப்படி காங்க கம்பிக்கு அந்த பெயிண்ட் அடிச்சு எடுக்க எடுக்குதுங்க. இதை ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக பெயிண்ட் அடிப்போம். ரோடு மேக்ஸிமம் நல்லா இருக்கே. நாம இப்படி தூக்கி இருக்கோம்னு பார்த்தோம். ஆ
டீம் இருந்தது. அதை நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிட்டு. இது பன்னெண்டாவது மாதம் நார்த் சோனில் தொடங்குற முகாம், மொதல் முகாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் துணை ஆணையர், அதுக்கப்புறம் நம்மளோட டெப்டி சி ஏசி, மண்டல தலைவர், சிஹெச்ஓ உள்ளிட்ட இந்த மண்டல இந்த மண்டலத்தோட நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறைதீர்க்கும் முகாம் மாநகராட்சியோட சம்மந்தப்பட்ட பணி. அது சாலையாக இருக்கட்டும், மழைநீர் வடிகால், யூஜிடி அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ், அங்கங்கே செடி வைக்கிறது, நீட்டாக இருக்கிறது, என்னென்ன ஐடியா இருக்கோ மக்கள்கிட்ட கருத்து கேட்டு முதல்ல நம்ம மக்கள் கூடின இடத்துல உள்ள, அதாவது எங்கெங்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்களோ அந்த சாலையை போட்டோம். அதுக்கப்புறம் மக்களோட கோரிக்கையை போட்டோம். மாமன்ற உறுப்பினர் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றியாச்சு. பொதுமக்கள் வர்ற சின்ன சின்ன நாலடி சந்து, சில ட்ரைனேஜ் அடப்பெல்லாம் இருக்கிறனால அதெல்லாம் நல்லா சரி பண்ணுறதுக்கு இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இன்னும் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள் எழுச்சியாக. முதல் எடுத்தோன்னா நூற்றி இருபத்தி ஒன்று வந்துச்சு, நூறு எண்பது தொண்ணூறு வந்துட்டு இருக்கு. இது சரி சரியாக வந்து மக்களோட நம்ம வீட்டுக்கே சென்ற நிலைமையே போயிட்டு இருக்குது. இதேமாதிரி சுகாதாரத்துலேயும் அதேமாதிரி தான் அந்தந்த காலில் ட்ரெயினை எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்லையும் போடலாம். இரநூறு நம்பர் சொல்லியிருக்கேன், ஒன் எயிட் ஜீரோ ஒன்று. அதில் அடித்தாலும் உங்கள் கம்ப்ளைண்ட் ரீசர்ச் பண்ண போடும், உடனே வந்துடுவாங்க. இதுக்கு வந்து மனு கொடுக்கணும்னு கிடையாது. அங்கே வந்தாலும் அதுக்கு உடனே பதில் கிடைக்கும். அதை என்ன முடியுமோ உங்களுக்கு அடுத்த நிமிஷம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே ஆட்கள் வந்து உங்களுக்கு இல்லமோ அலுவலகம் தேடி வந்துடுவாங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் போயிட்டு இருந்தாலும் நம்ம செந்தாம ஸ்கூலில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் படிக்காங்க. அது பக்கத்தில் நம்ம சாலையும் நெடுஞ்சாலைத்துறை சாலையும் சந்திக்கு அதில் ஒரு ரவுண்டானா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ட்ரையல் பேசிக்கில் போயிட்டு இருக்கு. காலையிலே வந்து அந்த இடத்துல நிறைய டிராஃபிக் ஆகுது குறைக்கணுன்னாங்க. அது மக்களோட கோரிக்கை எப்படியோ அதுபடி வச்சுட்டு அது பண்ணப்படும். புதிய பேருந்து நிலையம் நம்ம நார்த் சோனில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வந்து தொண்ணூறில் வந்து அப்போதைய நம்ம எண்பத்தொம்போதில் நம்ம முதலமைச்சர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியாக இருந்தது. தொண்ணூற்றி ஒன்றில் பயன்பாட்டுக்கு வந்தாலும் இப்போ அந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆனோடனே அந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து நல்லா செயல்பட்டுட்டு இருக்கு. ஒரு சில பஸ்ஸு தட்டில் அந்த மேலே கைப்பிடி சோறு வந்து கிராக் கண்டிஷனில் இருந்து விழுந்துருந்தாங்க. இருந்தாலும் அதுவும் வந்து மிக விரைவாக பொதுமக்களுக்கு பாதிப்பு விளையாத விரைவாக ஃபுல்லாக வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து உடனே செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக நம்மளுக்கு வந்து ஏற்கனவே தெரியும், எங்கெங்கே நம்ம இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக சின்ன சின்ன கோர்ட்டு, அதாவது மாநகராட்சி சம்மந்தமான இடம் பத்து சென்ட் இருபது சென்ட் இருந்தாலும் அந்தந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பிடியில் இருந்ததை நம்ம கையகப்படுத்தி வச்சுருக்கோம். அதில் வந்து சின்ன சின்ன வாலிபால், பேஸ்கெட் பால் இந்த மாதிரி கோர்ட்டு எல்லாம் அங்கங்கே அமைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மனு வரிசையாக கொடுக்கலாம்.